நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிய போகிற நிலையில் வந்து எந்த திரைப்படம் வந்து இந்த ஆண்டு வந்து தமிழ் சினிமாவில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற டீட்டெயிலை வந்து நம்ம டாப் திரைப்படத்தை பற்றி நம்ம வந்து கிளியராக பார்க்கலாங்க. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா அதிக வசூல் பெற்ற லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு முதல் இடத்துல இருக்கிற திரைப்படம் வந்து கூலி திரைப்படம் தாங்க. லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் கலாநிதி மாறனுடைய தயாரிப்பில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் முன்னணி நடிகர்களுடைய முன்னணி நடிப்பில் வெளியான இந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டாலுமே வந்து வசூல் ரீதியில் இந்த திரைப்படம் வந்து நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு ஐநூறு முதல் ஐநூற்றி இருபது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கூலி திரைப்படம் வந்து ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த திரைப்படத்துக்கான படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாரு. இருந்தாலுமே வந்து மக்கள் ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பெறாதனால வந்து அந்த திரைப்படம் வந்து ஃப்ளாப் திரைப்படமாக இல்லைங்க. வசூல் ரீதியாக வந்து வெற்றி திரைப்படமும் விமர்சன ரீதியாக வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக சொல்லியாகணும். ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி உங்களுக்கு இந்த படம் வந்து சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வந்து வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷனும் கொடுத்துருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து உங்களுக்கு மலையாளம், கன்னடம், தெலுங்கு, உங்களுக்கு ஹிந்தி சம்மந்தப்பட்ட எல்லா நடிகருமே இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டர் நடித்தாலுமே அவங்களுடைய பங்களிப்பு இருந்ததுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணுங்க. இந்த வரிசையில் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது இந்த ஆண்டு வந்து விஜயோட திரைப்படம் எந்த திரைப்படமும் வந்து வெளியாகாதனால வந்து ரஜினிகாந்தோட கூலி திரைப்படம் வந்து அதிக ஒரு கலெக்ஷனை வந்து பெற்றிருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்து இரண்டாவது ரீதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக வந்து ஜிபியூ குட் பேட் அக்லி திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் முன்னதாக வந்து விஷால் நடிப்பில் மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை வந்து முன்னிட்டு அதனைத் தொடர்ந்து அஜித்குமாரை வச்சு அவருடைய ஃபேன் பாயாக வந்து அஜித்குமாரை வச்சு இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருந்தாருங்க. அஜித்குமார், திரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து திரைப்படத்தை வந்து கிடைக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். பிரபு, பிரசன்னா, சுனில், ஜாக்கி ஷெராப், ரெடின் கிங்ஸ்லி, சைன் டாம் சாக்கோ, தின்னு ஆனந்த், பிரியா பிரகாஷ் வாரியர் இவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன கான்செப்டில் வந்திருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு தான் நம்ம சொல்லியாகணும். உங்களுக்கு ஃபேன் பாயாக வந்து இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். ஜிவி பிரகாஷோட இசையமைப்பும் அந்த ரீதியில் வந்து பேசப்பட்டதாங்க நம்ம சொல்லியாகணும் ஒரு பக்கம். ஆனால் இது ஆனால் ஆனால் இந்த திரைப்படத்தை வந்து ஒரு சின்ன ஒரு திரைப்படமாக தாங்க வடிவமைச்சிருக்காங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். ஏன்னா ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் தான் திரைப்படத்தோட டூரேஷன். கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி லெவலில் தாங்க வசூல் சாதனையும் புரிஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் வந்து ஈக்குவல் ரீதியில் தான் போயிருக்கே தவிர பட்ஜெட் ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து லாபத்தை வந்து ஈட்டப்படுறதுன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். அதனால் வந்து விமர்சன ரீதியாக வந்து வெற்றி திரைப்படமாக அமைஞ்சாலுமே வந்து வசூல் ரீதியில் அந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்படாததான் நம்ம சொல்லியாகணும். ஆனாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அந்த திரைப்படத்தை வந்து செகண்ட் வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க.
மூன்றாவது ரீதியில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக இருக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா டிராகன் திரைப்படம் தாங்க. பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. அஸ்வத் மாரிமுத்துடைய இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர் இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. நல்ல ரீதியில் வந்து விமர்சனமாக இருக்கட்டும், வசூலும் இருக்கட்டுங்க, நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்துக்கு வந்து லியோன் ஜேம்ஸ் இவங்களுடைய இசையமைப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து பட்ஜெட் ரீதியில் வந்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வரும் வசூல் ரீதியில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கிட்ட வந்து வசூல் சாதனை புரிஞ்சு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நல்ல ரீதியில் இந்த திரைப்படத்துக்கான வசூல் சாதனை வந்து கிடைக்கப்பட்டுனாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனால் அந்த திரைப்படத்துக்கு வந்து இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு அதிக வசூல் பெற்ற திரைப்படத்தில் வந்து இந்த மூன்று திரைப்படத்தில் இந்த திரைப்படம் வந்து மூன்றாவது திரைப்படமாக அமைஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு இந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருந்தோ, அது மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கிற திரைப்படம் வந்து வசூல் ரீதியில் வந்து ஏதாவது இது பண்ணிச்சுன்னா அந்த திரைப்படத்தை கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.